துப்பரவு பணியாளர்களின் போராட்டம் பல நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவே அதிமுக ஆட்சியாக இருந்தால், நெஞ்சம் படபடத்து போய், ஊன் உணவு உறக்கம் துறந்து குணசேகரனும் கார்த்திகைச் செல்வனும் கூட்டத்தின் நடுவே அமர்ந்து ஒவ்வொருவருக்காக பயிற்சி கொடுத்து அதிமுகவை வறுத்தெடுக்க வைத்திருப்பார்கள். நெல்சன் சேவியரும், விஜயன் ராமலிங்கமும், சுகிர்தா சாரங்கராஜும் சோறு தண்ணியில்லாமல் அரங்கத்திற்கு விவாதத்திற்கு வருவோரின் நெஞ்சை நாவால் நக்கி, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா என நெஞ்சுருகிப் போயிருப்பார்கள். மே17 இயக்க திருமுருகன் காந்தி எரிமலைக் கொழம்பை வாயால் வார்த்தையால் வியாபாரத் திறனாய் கொப்பளித்து துப்பிக் கொண்டிருப்பார். மக்கள் அதிகாரம் கோவன், தூய்மைப் பணியாளர்களே ஒன்று சேர்வோம் தூய்மைகளை வீழ்த்துவோம் வீரவுரை நிகழ்த்தி 13 பாட்டெழுதி குட்டிக்கரணம் அடித்துக் காட்டியிருப்பார். இப்போது மிக்ஸர் சாப்பிடுவது நாம் தான் தோழர்களே என்பது உள்ளிட்ட ஆறு ட்வீட் போட்டிருப்பார் நடிகர் சூர்யா. நடிகர் கார்த்தி கூட்டத்தில் ஓரத்தில் நின்றிருப்பார். நடிகர் சத்யராஜுக்கும் தமிழ்ப்பற்று பொங்கியிருக்கும். நடிகர் சித்தார்த் போராளிகளையெல்லாம் மிஞ்சி போர்ப்படைத் தளபதியாய் இருந்திருப்பார். நடிகர் பிரகாஷ்ராஜ் 17 பேட்டி கொடுத்திருப்பார். அரசியல் விமர்சகர் ஜென்ராம், பிரியன் ஆகியோர் அரங்கையே அலறவிட்டிருப்பார்கள். 3 நாள் குப்பை தேங்கியதால் பூலோகம் நாளை அழியப்போகிறதென சுற்றுச்சூழல் ஆர்வலர் சுந்தர்ராஜன் புதுசா ஒரு புத்தகமே எழுதி அதை பியூஸ் மானுஸ் வெளியிட்டிருப்பார். வைரமுத்துவும் ஆரிய ஆட்சியில் திராவிட குப்பை தேங்கலாமா? தோரிய உலோகத்தால் மாறிய காட்சிகள் நீங்கலாமா என ஆறேழு பக்கத்தில் கவிதையில் கண்ணீர் வடித்து கண்டதுண்டமாய் துடித்து கவிதை எழுதி பேனாவை ஒடித்து வைத்திருப்பார். ஐயா பாவம், தூய்மை பணியாளர்களின் போராட்டம் நடப்பது திமுக ஆட்சியில் போய்விட்டதென வருத்தம் கொள்கிறார்கள். அறிவாலயத்திலிருந்து காந்தி நோட்டுகள் கட்டுக்கட்டாய் பெட்டி பெட்டியாய் வருமே, அத்தனையும் கெட்டுவிடக் கூடாதென்று துன்பத்தில் விம்முகிறார்கள்.